ஸ்டார்ட்.
படித்தல் படிக்கட்டு. நரி, மான் இருவரும் தொலைவில் வேக வேகமாக சென்று கொண்டிருப்பதை மானின் நண்பனான முயல் பார்த்து விட்டது. நரியுடன் மான் எங்கே செல்கிறது? நம்மிடம் ஒன்றுமே கூறவில்லையே. மான் பதட்டமாக செல்கிறதே. நரிதான் எங்கோ அழைத்துச் செல்கிறது. ஒருவேளை இந்த நரி ஏதேனும் ஏமாற்று வேலை செய்து மானை அழைத்துச் செல்கிறதோ என்று சந்தேகம் முயலுக்கு எழுந்தது. நரியால் மானுக்கு ஆபத்து நேரப்போகிறது என்ற பயம் முயலுக்கு வந்தது. அதனால் வேக வேகமாக ஓடியது. Thank you.
Very good.
படித்தல் படிக்கட்டு. நரி, மான் இருவரும் தொலைவில் வேக வேகமாக சென்று கொண்டிருப்பதை மானின் நண்பனான முயல் பார்த்து விட்டது. நரியுடன் மான் எங்கே செல்கிறது? நம்மிடம் ஒன்றுமே கூறவில்லையே. மான் பதட்டமாக செல்கிறது. நரிதான் எங்கே அழைத்து செல்கிறது? ஒருவேளை இந்த நரி ஏதேனும் ஏமாற்ற வேலை செய்து மானை அழைத்து செல்கிறது என்ற
செல்கிறதோ.
செல்கிறதோ என்ற சந்தேகம் முயலுக்கு எழுந்தது. நரியால் மானுக்கு ஆபத்து நேரப்போகிறது என்ற பயம் முயலுக்கு வந்தது. அதனால் வேக வேகமாக ஓடியது.
Very good.
படித்தல் படிக்கட்டு. நரி, மான் இருவரும் தொலைவில் வேக வேகமாக சென்று கொண்டிருப்பதை மானின் நண்பனான முயல் பார்த்துவிட்டது. நரியுடன் மான் எங்கே செல்கிறது? நம்மிடம் ஒன்றையுமே புரியவில்லையே. மான் கூறவில்லையே.
கூறவில்லையே.
மான் பதட்டமாக செல்கிறதே. நரிதான் எங்கே அழைத்து செல்கிறது? ஒருவேளை இந்த நரி ஏதேனும் ஏமாற்று வேலை செய்து மானை அழைத்து செல்கிறதோ என்று சந்தேகம் முயலுக்கு எழுந்தது. நரியால் மானுக்கு ஆபத்து நேர்போகிறது என்று பயம் முயலுக்கு வந்தது. அதனால் வேக வேகமாக ஓடியது. நன்றி.
Very good. Pandisri.
நரி, மான் இருவரும் தொலைவில் வேக வேகமாக சென்றிருப்பதை கொண்டிருப்பதை மானின் நண்பனா முயல் பார்த்து விட்டது. நரியுடன் மான் எங்கே செல்கிறது? நம்மிடம் ஒன்றுமே கூறவில்லையே. மான் பதட்டமாக செல்கிறதே. நரிதான் எங்கோ அழைத்து செல்கிறது. ஒருவேளை இந்த நரி ஏதேனும் ஏமாற்று வேலை செய்து இந்த மானை அழைத்து செல்கிறதோ என்ற சந்தேகம் முயலுக்கு எழுந்தது. நரியால் மானுக்கு ஆபத்து நேரப்போகிறது என்ற பயம் முயலுக்கு வந்தது. அதனால் வேக வேகமாக ஓடியது. நன்றி.
Very good.